Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, இன்று என் குழந்தை நீ வியக்கும் வண்ணம் 100 மடங்கு பலன்களை கைமேல் தர வந்துள்ளேன். எனது இந்த வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். இது இந்த சூழ்நிலையில் உனக்கு மட்டுமே புரியும். உனக்கு புரிந்துவிட்டால் 100 மடங்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். முழுவதுமாக கேள். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ற பயத்துடனே வாழ்கிறாய். அடுத்து என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். சரியான நேரத்தில் எல்லாம் உன்னை தேடி வரும். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும், யார் மூலம் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் எனக்கு தெரியும். நான் சரியாக அதை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் துயர் நீக்க உன் இல்லம் நாடி வருவேன். நீ கேட்பதை உனக்கு தருவதற்காக எந்த நிலையில் இருந்தாலும் நான் வருவேன். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாக சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என் அன்பு குழந்தையே, காப்பதை தவிர வேறு எந்த வேலையும் எனக்கு இல்லை. உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது உன் சாயப்பாவாகிய என் கடமை. எல்லாம் உனக்கு நன்மையாகவே செய்து தருவேன். என் குழந்தையான நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகுவதில்லை. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாகவே பழகுகிறாய். உன்னுடைய உண்மையான நேர்மையான குணம் எல்லாம் மதிப்பு இல்லாமல் போய்விட்டதே என்று நினைத்து வருந்தாதே. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு நன்கு தெரியும். அவர்களுக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும். பிறர் மனம் மகிழ நாம் காரணமாக இருக்கிறோம் என்றால் நாம் சரியாக வாழ்கிறோம் என்று தானே அர்த்தம். அத்தகைய வாழ்க்கை பாதையை வாழ்வில் இருட்டி இறுதி வரை தவறவிடாதே. இன்று நான் உனக்கு தரும் இன்ப வாக்குகள் எல்லாம் வெறு சொற்கள் அல்ல. பிரம்மதேவன் எழுதும் தலை எழுத்துக்குச் சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை. உன் சாயப்பா என்னுடைய சத்திய வாக்குகள் உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதில் அளிக்கிறேன். ஒரு நாளும் கவலை கொள்ளாதே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் உன் வாழ்க்கை முடிந்து விட்டது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கிறான் என நினைத்துக்கொள்.
உனக்கான கால நேரம் வரும்பொழுது நீ இழந்ததையும் கிடைக்காமல் விட்டதையும் நிச்சயமாக பூரணமாக பெறுவாய். அதில் நீ நம்பிக்கை கொள். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை யாவும் நிச்சயம் நிறைவேறப் போகிறது. உன் விதி என்னும் தலையெழுத்தும் என்றும் நொந்து கொள்ளாதே. விதி என்ற பெயரின் எது வந்தாலும் என் உதி வந்து உன்னை காக்கும் என்பதை திரும்ப திரும்ப உன்னிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நம்பிக்கையும் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.